நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் முக்கியமான பலன். ஒவ்வொரு மனிதனுமே இந்த கிரகத்தை கண்டு பயப்படாமலே இருக்க மாட்டாங்க. சுக்கிர பகவான், சனி பகவான், ராகு பகவான் 3 கிரகத்துடைய இணைவு உங்க வாழ்க்கையை எப்படி மாத்தி கொடுக்க போகுது. உச்சமான சுக்கிரன், உச்சமான சுக்கிரனுடன் சனி ராகு, அதாவது 30 வருஷத்துக்கு அப்புறம் சனி பகவான் ராகு பகவானை எதிர்கொள்றார். அப்ப அந்த சனி ராகு ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையை மாத்திய உலகத்திலே நிறைய மாற்றத்தை நம்ம பார்க்கலாம். அப்படிப்பட்ட அந்த சனி ராகு இணைவு 50 நாள் தான். எப்ப ஆரம்பிக்கிறாரு? மார்ச் மாசம் 29ஆம் தேதி போய் சனி பகவான் ராகு பகவானை போய் தொடுறார். அதாவது மே மாதம் 18ஆம் தேதி வரை இந்த 50 நாட்கள் கால்குலேஷன் பண்ணீங்கன்னா 51 நாட்கள் வரும். 50 நாட்கள் உங்களுக்கு என்னென்ன ஒரு பலனை கொடுக்க போறார். இதுக்கான ஒரு பலன் தான். ஒரு மனிதனுக்கு சனி பகவான் ஒரு முக்கியமான கிரகம். ஏன்னா இவர் மாதிரி எந்த எந்த கிரகமும் ஈஸ்வர பட்டம் கிடையாது. தொழிலுக்கு உத்தியோகத்துக்காரர் சனி பகவான். ராகு ஒரு மனிதனை பெரிய அளவுல பிரம்மாண்டப்படுத்தி காட்டக்கூடிய கிரகம் ராகு பகவான். சுக்கிர பகவான் திடீர் ராஜயோகத்தை உல்லாசத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் இந்த சுக்கிர பகவான். இந்த 3 கிரகம் ஒரு மனுஷனுக்கு முக்கியமான கிரகம். இப்ப இந்த சனி ராகு இந்த சுக்கிர பகவான் 3 கிரகத்தால் உங்களுக்கு என்ன விபரீத ராஜயோகம் இருக்கு, இத ஃபுல்லா கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கிறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மீன ராசி அன்பர்களே, பொதுவாக மீன ராசி கால புருஷனுடைய 12வது ராசிதாக இந்த மீன ராசி. இதுலயுமே மீன ராசிக்காரா பாருங்க, ஒரு விஷயத்த பல வாட்டி நல்லா யோசிச்சு சிந்திச்சு பேசக்கூடிய ஒரே ராசி எதுனா அந்த மீன ராசி தான். பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம் மீன ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். எப்படி இருப்பாங்க? பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம் மீன ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பேசணும்னு சொல்லி பயங்கரமா சிந்திச்சு பேசக்கூடிய ஒரே ராசி மீன ராசி. இதுலயுமே ஒரு தன்னம்பிக்கையை விடாத ராசி எதுனா அந்த மீன ராசிக்காரங்க தான். தன்மானமும் தன்னம்பிக்கை குணமும் அதிகமா இருக்கும் மீன ராசிக்காரங்கள்ட்ட. யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி போகணும்னு சொல்லி பயங்கரமா சிந்திச்சு பேசக்கூடிய ஒரே ராசி இந்த மீன ராசி தான். விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய ராசியும் இந்த மீன ராசிக்காரங்க தான். அப்ப மீனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சனி பகவான், ராகு பகவான், சுக்கிர பகவான் 3 கிரக இணைவு உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது.
நல்லா பாத்துக்கோங்க. இந்த 3 கிரக இணைவு உங்களுக்கு நல்ல யோகம். ஏன்னா உங்க ராசிக்கே வர்றாங்க, நல்லா பாத்துக்கணும். மீனராசி உங்க ராசிக்கே 30 வருஷத்துக்கு அப்புறம் வராருங்க. சனி ராகு சுக்கிரன் இணைவு 50 நாட்கள் தான். மே மாசம் 18ஆம் தேதி வரை உங்களுக்கு என்ன ராஜ யோகம் இருக்குது, அதுக்கான பதிவு தான் இது. ஏன்னா மீனராசி என்ன சொல்லுவாங்க, விரய சனி சொல்லுவாங்க. யார் ஜாதகத்துல சனி பகவான் சரியா இல்லையோ கேட்டு பாருங்க, நிறைய தடைகளை சந்திச்சது இந்த மீனராசியா இருப்பாங்க. எப்படி நிறைய தடைகளை சந்திச்சது இந்த மீனராசிக்காரா இருப்பாங்க. எல்லா விஷயத்திலும் சரி, வருமானம், இன்கம், வேலை, உத்தியோகம், தொழில் எல்லாமே ஒரு டவுன் ஆகி ரொம்ப கஷ்டப்பட்டவங்க யாருன்னா அந்த மீனராசிக்காரங்க. ஏன்னா வருமானம் இன்கம் யாருக்கு சரியா இல்லையோ, லாபம் வருமானம் இன்கம் எல்லாமே சரியாக அமையல, தடையில சந்திச்சுட்டாங்க. குடும்ப ரீதியா, வருமான ரீதியா, வேலை உத்தியோக ரீதியா, கணவன் மனைவி சார்ந்த விஷயத்துல நிறைய தடையை சந்திச்சு யாருன்னா அந்த மீனராசியா இருக்கும். தொழில் உத்தியோகம் பாருங்க, எதிர்பார்த்த அளவு சிறப்பான ஒரு பலனை பார்க்க முடியல. தொழில் உத்தியோகத்துல பாருங்க, சரியான ஒரு யோகத்தை பார்க்க முடியல. தொழில் உத்தியோகம் சரியா அமையல நிறைய பேருக்கு. வருமான இன்கம் பெருசா பெருங்கொண்ட பணம் இன்கம் சாதனை கொடுத்துட்டு அதை வாங்க முடியல. நிறைய தடைகளை சந்திச்சது யாருன்னா அந்த மீனராசியா கண்டிப்பா இருப்பாங்க. இவ்வளவு விஷயம் பார்த்தாங்க. இனிமே அந்த பாதிப்பு நிறைய பேர் குறையும், நிறைய பேர் பாருங்க குறையும். எனவே இனிமே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா நல்ல நல்ல பலனா கண்டிப்பா நிறைய பேருக்கு வரக்கூடிய அமைப்பு இந்த மீனராசிக்கு வருது, பாத்துக்கோங்க. ஏன்னா மீனராசியை பொறுத்தவரை படிப்பு கல்வியா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், எல்லாமே தடை தாமதம். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது இந்த சனி பயிற்சியில மீனராசி தான், அதனால சொல்றோம். இனிமேல் லைஃப்ல எல்லாமே செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு வரும் பாருங்க. நிறைய பேருக்கு லாப வருமானம் எதிர்பார்த்த அளவுக்கு இந்த சனி ராகு ஒரு மனிதன் பாருங்க, ஜாதகத்துல சனி பகவான் ஒரு முக்கியமான கிரகம், நல்லா பாத்துக்கோங்க. ஏன்னா சனி பகவான் தான் உழைப்புக்கு காரகர், தொழிலுக்கு காரகர், இதுக்கெல்லாம் அதிபதி யாரு? சனி பகவான். நம்முடைய ஆயுளுக்கு காரகர் யாரு? சனி பகவானை சொல்றாங்க. அப்ப சனி பகவான் எவ்வளவு இம்பார்ட்டன், எவ்வளவு முக்கியமான கிரகம்னு பாத்துக்கோங்க. இப்ப ஜாதகம் எப்படி இருக்கணும்? சனி பகவான் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கணும். ஏன்னா இவர் வந்துட்டாருன்னா இவரை கண்டு யாருமே பயப்பட மாட்டாங்க. டக்குன்னு பாருங்க, ஜாதகம் எடுத்து போய் பார்ப்பாங்க, நமக்கு ஏதாச்சும் யோகம் கொடுப்பாங்களான்னு. அடுத்து ராகு பகவான், ஒரு மனிதனை மேல ஏத்துறது ராகா இருக்கும், டக்குன்னு இறக்குறது ராகா இருக்கும். யாருக்கு ராகு தசை ராகு புத்தி நடந்துச்சோ கேட்டு பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க, ஆமாங்க அப்படின்னா. ஒரு மனிதனுக்கு வந்துட்டு ராகு பிரம்மாண்டமா படுத்தி ஒரு மனிதனை பெரிய ஆள் ஆக்கி விட்டுருவாங்க உலக ரீதியில. அதுக்கும் இந்த ராகு தாங்க முக்கியம். ராகு பகவான் ஒரு முக்கியமான கிரகம். ஒரு மனிதனுடைய ஜாதகத்துல தோஷத்தை காட்டக்கூடிய கிரகமே ராகு கேது தான், தெரியுங்களா? அப்ப ராகு பகவான் பாருங்க எவ்வளவு ஒரு முக்கியமான கிரகம். இவரும் 30 வருஷத்துக்கு அப்புறம் சனி பகவான் போய் ராக தொடுறாருங்க. அப்ப இது நல்லதா கெட்டதா? ஏன்னா ராசியில அப்ப ஜாதகத்துல எப்படி இருக்கணும்? சனி ராகு நல்லா இருக்கணும், அவ்வளவுதான். உடைய விதி ஜாதகத்துல இருந்துட்டா இப்ப டாப்பான பலன் நம்பர் 1 நல்ல பலன் மீனராசிக்கு வரும். ஏன்னா இங்க சுக்கிரன் உச்சமா உட்கார்ந்து இருக்காரு.
சுக்கிரன் குரு பரிவர்த்தனை யோகம் இருக்கு. அப்ப என்ன பண்ணுவாரு? கெட்ட பலன் இங்க சொல்ல முடியுமா? நிறைய நல்ல பலனை எடுத்துக்கிட்டு அப்படியே கேஷ் பண்ணி கொண்டு வந்து வைக்கணும் உங்களுக்கு. ஏழரை சனி நல்லா இருந்தால், ஏழரை சனி பாதிப்பு இல்லைன்னா நிறைய பேருக்கு பாருங்க இப்ப நல்ல பலன் கண்டிப்பா இருக்குது. ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு யாரு? 11 கூடியவர், 12 கூடிய பெருங்கொண்ட பணத்துக்கும் அவர் தான் அதிபதி. வெளிநாடு வெளியூர் விரைய செலவு இதுக்கும் அதிபதி இந்த சனி பகவானா வர்றாரு. அப்ப இவர் போய் உங்க ராசியிலே அடுத்து என்றாகிறார். மார்ச் மாசம் 29ஆம் தேதி உங்க ராசிக்கு வந்துட்டார்னா அங்க ராகு பகவானும் அங்க உட்கார்ந்திருக்காரு. அப்ப அந்த ராகு சுக்கிரன் பாருங்க, உச்சமான சுக்கிரன் இருக்கு. இது என்னன்னா ஒரு விபரீத ராஜயோகம்னு சொல்லுவாங்க, அதுக்கு பேரு. கெட்டவர் கெட்டிடும் கெட்டிடும் ராஜயோகம்னு சொல்லுவாங்க. இது விபரீத ராஜயோகம்னு சொல்லுவாங்க. 3 8ங்கிறது மறைவு ஸ்தானங்க. அது போய் உங்க ராசியில வருதுன்னா கெட்டவர் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம். அவர் வக்ரமா இருக்கிறாரு. அதெல்லாம் ஒரு ராகுவோட சேர்ந்து இருக்காரு. அங்க நிறைய ராஜயோகத்தை உண்டு பண்ணுவாரு. இப்ப ஜாதகத்துல சனி ராகு யாருக்கு நல்லா இருக்கோ அவங்களுக்கு தான் நல்ல பலன் இருக்கும். யாருக்கு சரியில்லையோ ஒரு ஏமாற்றத்தை பார்த்துவாங்க ஒரு சில பேர், அதையும் நம்ம சொல்லிடுறோம். ஏன்னா யாருக்கு தசாபதி சரியில்லை கண்டிப்பா ஒரு ஏமாற்றத்தை பார்க்கக்கூடிய காலமாக வரும். அந்த 50 நாளுக்குள்ள, நான் சொல்றது மே மாசம் 18ஆம் தேதிக்குள்ள ஒரு சில பேர் தடையில சந்திக்கக்கூடிய அமைப்பு தான் வந்துரும். இப்ப பாருங்க, திருமணம் பண்ணாத நபர்கள்லாம் திருமணத்தை பேசுங்க. நிறைய பேர் திருமணம் நடக்காத அனைவருக்குமே மீனராசியை பொறுத்தவரை இப்ப திருமணம் கைகூடி வரும். காதல் திருமணமா இரண்டாவது திருமணமா ரெண்டுமே ஓகே ஆகி வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும், பாத்துக்கோங்க. அப்ப திருமணத்தை சொல்லலாமா சொல்லக்கூடாது? கண்டிப்பா உங்களுக்கு சொல்லக்கூடாது. நிறைய பேருக்கு திருமணம் நிறைய பேர் பேசி கிட்ட போய் நின்று தடைப்பட்டப்போ இனிமேல் தடைப்படாது. ஏன்னா 11 கூடிய ஒரு என்ன எப்படின்னா 11னாவே நம்ம ஆசை தானே. அப்ப அந்த ஆசை கிரகமே அங்க இருக்கும்போது இங்க திருமண தடை வராதுங்க. காதல் திருமணம் இரண்டாவது திருமணம் எல்லாமே கைகூடி வரக்கூடிய அமைப்பு நிறைய பேருக்கு அமையும். திருமண வாழ்க்கை எந்த ஒரு தடை இல்லாம தாமதம் இல்லாம சந்தோஷமா வாழக்கூடிய அமைப்பா இருக்கும். காதல் திருமணம் இரண்டாவது ரெண்டுமே நல்லா இருக்கும். குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு கிடைச்சிரும் பாத்துங்க. இப்ப குழந்தை பாக்கியம் தடை இல்லாம கிடைக்கும். எப்படி பார்த்தாலும் இந்த 50 நாட்கள் வந்து சூரியன் வந்து உங்க ராசிக்கு வந்துருவாரு. எல்லாமே ரெண்டாம் இடத்துல உச்சமாயிரும். குழந்தை பாக்கியம், பூர்வ சொத்து, பூர்வ இடத்துல உள்ள கோர்ட்டு கேஸ் வழக்கு பிரச்சனை எதுவுமே இருக்காது. எப்படிப்பட்ட ஒரு வழக்கா இருந்தாலும் சரி இப்ப சரி பண்ணிடுவீங்க. இப்ப ஏன்னா இந்த சனி ராகு சுக்கிரன் 3 கிரகம் இணையுதுங்க, உங்க வாழ்க்கையில நிறைய வெற்றி வரும். தகவல் தொடர்பு, எழுத்து கடிதம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் எல்லாமே சூப்பரா இருக்கும் பாத்துங்க. கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை இருக்காது. அதே நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாமே சூப்பரா இருக்கும் பாருங்க. எந்த ஒரு தடை இல்லாம நீங்க பார்க்கக்கூடிய நேரம் வரும். பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் கண்டிப்பா இருக்கும். நிறைய பேர் அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்துட்டு இப்ப அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதுனீங்கன்னா நல்ல ரிசல்ட் இருக்கு பாத்துக்கோங்க. மாணவ மாணவி சொல்றேங்க, ஏன்னா அந்த சனி ராகு வர்றதுனால உங்களை நல்லா இன்க்ரீஸ் பண்ணி நல்ல ஒரு எதிர்காலத்தை அமைக்கக்கூடிய நேரமா அமையும் பாத்துக்கோங்க. எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே பயங்கரமா வெற்றி இருக்கும். எந்த காரியம் இருந்தாலும் சரி எதிர்காலங்கள் உங்களுக்கு சாதகமா வரக்கூடிய நேரமாக அமையுது இந்த மீனத்தை பொறுத்தவரை. படிப்பு கல்வியில சொல்றேன், அரசாங்க சம்பந்த அரசியல் சம்பந்த விஷயம் எல்லாமே அரசியல் எதிர்காலம் சூப்பரா இருக்கும். ஜாதக தசாபுத்தி நல்லா இருந்து இப்ப சனி ராகு யோகத்துல வர பயங்கரமான யோகம் இவங்களுக்கு தான் இருக்கும் பாத்துங்க. நண்பர்கள் பழக்க வழக்கம் எல்லாமே நல்லா இருக்கும். வருமான பொருளாதாரம் நல்லா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு நோய் உடம்பு பிரச்சனை வந்துச்சு பாத்தீங்களா, அந்த உடம்பு பிரச்சனை இருக்காது.
உடம்பு சார்ந்த பிரச்சனை, மருத்துவ செலவு இனிமே இருக்காது. எப்படி பார்த்தாலும் சூரியன் உங்க ராசியை விட்டு தாண்டிட்டாருன்னா நோய், பிரச்சனை, கடன், பகை இது எல்லாத்தையும் நீங்க பேஸ் பண்ணிருவீங்க. இப்ப எல்லாருமே வெல்லக்கூடிய நேரம் வந்துடும். இப்ப உடம்பு சார்ந்த ஆரோக்கியம் எப்படி இருக்கும் உங்களுக்கு? நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு இந்த 50 நாளுக்குள்ள சொல்றேன். அதே மாதிரி பாருங்க, திடீர் லாட்ரி யோகம் நிறைய பேர் ஜாதகத்தை பார்த்துட்டு எனக்கு லாட்ரி யோகம் அடிக்குமா அடிக்காதுன்னு கேக்குறீங்களா? கண்டிப்பா அந்த யோகம் நிறைய பேர் இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு கண்டிப்பா லாட்ரி யோகத்தை எடுங்க. பயங்கரமான ஒரு யோகம் உங்களுக்கு கண்டிப்பா இருக்குது. நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுக்கிறார். பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே உங்க பக்கம் தேடி வரும் பாருங்க. இப்ப மாமனார் மாமியார் உறவு மூலம் நிறைய வெற்றிகள் உங்க பக்கம் வரலாம். பெருங்கொண்ட பண லாப இன்கம் சார்ந்த விஷயம் உங்களுக்கு கிடைக்கலாம். அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமையும் சூப்பரா இருக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வருது. அப்ப நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே எப்படி இருக்கு உங்களுக்கு? வெற்றியாக இருக்கு. தோல்வியே உங்களுக்கு சொல்லக்கூடாது. ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா இப்ப கரெக்டா மூவ் பண்ணி அடிங்க, நெத்தி அடி அடிக்கலாம். இப்ப பெண்களுக்கு எல்லா விஷயம் நல்லா இருக்கும். மெயினா மருத்துவ field, share marketing, commission agency, real estate business எல்லாமே சூப்பரா இருக்கும். அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்குனா பாருங்க சூப்பரா இருக்கும் இந்த காலகட்டம். இப்ப நட்சத்திர பலன், அவருடைய முதல் நட்சத்திரம் புனர்பூஷ நட்சத்திரம், சாரி புரட்டாதி நட்சத்திரம், அதாவது நான்காம் பாவத்துல பிறந்தவங்க. எல்லாமே ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் ஒரு தன்மையான குணமும் ஒரு விட்டு கொடுத்து போற குணமும் இந்த புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு அதிகமா இருக்கும். நாலாம் பாவத்துல பிறந்தவங்க யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி போகணும், எப்படி பேசி எந்த காரியத்தை சாதிக்கணும்னு சொல்லி பயங்கரமா சிந்திச்சு பேசக்கூடிய நபராக இருப்பாங்க. இவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. ஏன்னா மூணாம் இடத்துல குரு வேற வக்கரமா இருந்தாரா, ஒரு 3 மாசம் பாருங்க படாத பாடு. தொழில், வேலை, உத்தியோகம், வருமானம் எல்லாமே சரியா இல்லை. எதிர்பார்த்த அளவுக்கு சரியான ஒரு மாற்றம் பார்க்க முடியல. வீடு, இடமோ, பூமி எல்லாமே தடைப்பட்டுச்சு. இனிமே தடைப்படாது. ஏன்னா குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகத்தினால நல்ல ஒரு மாற்றம் வருது. வீடோ, இடமோ, பூமியோ, வண்டியோ, வாகனமோ ஏதாச்சும் வாங்குற பிளான் வச்சிருப்பீங்களே, கண்டிப்பா வாங்குவீங்க. பொருளாதாரத்தில் வீடோ, இடமோ, பூமியோ, வண்டியோ, வாகனமோ, வெளிநாடோ, வெளியூரோ, படிப்பு கல்வியோ, ஒரு இடமாற்றமோ தொழில் மாற்றமோ கண்டிப்பா நீங்க பண்ணி ஆகணும். அதுக்கான நேரம் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிருச்சு, பாத்துக்கணும். சுப செலவு சுபகாரியங்கள் பண்ணக்கூடிய நேரம் அதிகமா வருது பாருங்க. கணவன் மனைவி ஒற்றுமைனா சூப்பரா இருக்கும் இந்த புரட்டாதி பிறந்தவங்க. தொழில் உத்தியோகம் நல்ல ஒரு மாற்றம் வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமையுது. அடுத்து பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி பிறந்தவங்க நல்ல ஒரு உழைக்கக்கூடிய திறமை இருக்கும். எப்படி நல்ல ஒரு உழைக்கக்கூடிய குணம், நல்ல திறமையான குணம், நல்லா அனுசரிச்சு போற குணம், ஒரு புத்திசாலி குணம் எல்லாமே உங்கள்கிட்ட உத்திரட்டாதி பிறந்தவங்க நல்லா இருக்கும். எல்லாமே சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணமும் உங்ககிட்ட அதிகமா இருக்கும். அதாவது உத்திரட்டாதி பிறந்தவங்க. நீ பாருங்க, கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். இரும்பு சார்ந்த கிரகம், நெருப்பு சார்ந்த துறை எல்லாமே சூப்பரா இருக்கும். மெயினா இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க தான் அந்த விரயசனிகளை ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க, இனிமே பாதிக்க மாட்டாங்க. இப்ப லைஃப்ல நிறைய செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு அதிகமா வரும். லாபம், வருமானம், வேலை, உத்தியோகம், அரசியல், அரசாங்கம் சார்ந்த விஷயம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குற. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே டேலண்டான குணம் பயங்கரமா இருக்கும். இவங்களை மாதிரி யாரும் அறிவா யோசிக்க முடியாது. அறிவு சிந்தனை பயங்கரமா ஒரு மைண்ட் இருக்கும் உங்கள்ட்ட. நே பாருங்க, படிப்பு, கல்வி, வேலை, உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர் சார்ந்த விஷயம், ஐடிஐ ஃபீல்டு, பேங்க் அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு எல்லாமே சூப்பரா இருக்கும். கொஞ்சம் உடம்பு ஆரோக்கியத்தை கவனம் செலுத்துங்க. ஏன்னா இங்க புதன் நீசமா இருக்கிறார். கொஞ்சம் நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் இது மட்டும் கொஞ்சம் கவனமா பழகுங்க. மற்றபடி பார்த்தா ஒரு சுப செலவு பண்ணிக்கூடிய அமைப்பு, ஒரு வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் இதெல்லாமே பண்ணிக்கலாம். எந்த காரியம் இருந்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கும். வரக்கூடிய சுக்கிரன் சனி ராகு இணைவால் மீனராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள காலமாகவே அமைகிறது.